வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடகராசி. கடகராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் என்பதனால இவங்க ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் மென்மையான குணம் உடையவங்களாகவும் இருப்பாங்க. அதிக அளவில் சென்டிமெண்ட் பார்க்குறவங்களாகவும் பெரும்பாலும் இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இவங்களுக்கு தெய்வ பக்தி ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. பெரியவங்களை மதிக்கிறது, குழந்தைகள் மீது பாசமாக இருக்கிறது, சமூகத்தில் மீதான ஒரு பயம் இருக்கிறது, இது எல்லாமே இவங்க கிட்ட நிறையவே இருக்கும். கடகராசிக்காரங்க ஒரு தியாகிக அப்படின்னு கூட சொல்லலாம். அந்நியருக்காக கூட தியாகம் செய்வாங்க. ஆனால் பாசக்காரங்க பாசத்துக்கு பழகியத்திற்கும் உயிரை கூட கொடுப்பாங்க. குரலை உயர்த்தி பேச மாட்டாங்க, ஆனால் கருத்தை உறுதியாக சொல்லுவாங்க. ஆனால் சொன்னது சொன்னது தான், அதை மாற்றிக்குவாங்களா அப்படின்னு பார்த்தா பிரம்மனால் கூட முடியாது. சொன்னதை சொன்ன மாதிரியே கடைபிடிக்கக்கூடியங்க. அதே வருமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கோபம் வரும். ஒரு நாள் இல்லை பல நாள், மாதக்கணக்காக ஆண்டு கணக்காக கூட பேசாமல் இருப்பாங்க. கோபத்தை அமைதியாக தான் காட்டுவாங்க. அதை தவிர அடாத்தடியாக அதிரடியாலாம் காட்ட மாட்டாங்க. எதிர்பாராத சின்ன சின்ன விஷயங்களில் கூட இவங்க மிகவும் சென்டிமெண்ட்டாக தான் பார்ப்பாங்க, கோபித்து கொள்வாங்க. ஆனால் இவங்கக்கிட்ட பழகுவது ரொம்ப சிரமமான ஒரு காரியம்தான். பலருக்கு இவங்களை புரிந்து கொள்வதே ஒரு முடியாத காரியமாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுக்கு கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க நம்மளுடைய கடகராசிக்காரர்கள் நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்திருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய கடகராசியில் பிறந்த புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கும் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில புதன், தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது, அஷ்டமஸ்தானத்துல சனி, பாக்கியஸ்தானத்துல ராகு, தொழில் ஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய், லாபஸ்தானத்துல குரு, அயனசைன போகஸ்தானத்துல சூரியன் சுக்கிரன் என கிரக நிலைகள் அடுத்த முப்பது நாட்களுமே இருக்கு. இந்த கிரக நிலை மாற்றம் எப்ப ஏற்பட போகுது அப்படின்னா ஜூலை ஏழாம் தேதி அன்று சுக்கிரன் அயனசைன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாற இருக்கிறார். ஜூலை பதினொன்னாம் தேதி அன்று செவ்வாய் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஜூலை பதினாறாம் தேதி அன்று சூரியன் அயனசைன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாற இருக்கிறார். இந்த மாதிரி கிரக நிலைகள் மாற இருக்கிறதுனால நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். என் என் பணி என்பதை போல பிரதிபலன் எதையுமே எதிர்பார்க்காம எடுத்த காரியத்தை செய்து முடிக்கும் குணமுடைய நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களும் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். எல்லாம் நன்மையும் கிடைக்கப்பெறும். பயணங்கள் மூலியமாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு, செய்யும் காரியங்களால் நீங்கள் பெருமைப்படுற அளவுக்கு நிறைய நற்பலன்கள்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. உங்களுடைய காரியத்தில் இருந்த தடைகள்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பண வரத்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. எல்லா இடத்துலையும் உங்களுடைய புத்திசாலித்தனம் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆன்மீகத்தில் உங்களுடைய நாட்டம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். அதே மாதிரி உறவுகள் சிறப்பாகவே இருக்குது. பிள்ளைகள் மூலியமாகவும் நீங்கள் பெருமைப்படுற மாதிரி ஒரு அற்புதமான விஷயம் நடைபெற போகுது. உங்களது கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. வாய்க்கு ருசியான உணவுகள்லாம் சாப்பிடுவதற்கான யோகமெல்லாம் இந்த முப்பது நாளில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்வீங்க. பெண்களுக்கு புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுடைய காரியத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த பண வரத்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இதனால் வரையிலும் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருப்பவங்க கிட்ட செய்கைகள் உங்களது கோபத்தை தூண்டுவதாக அமையும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப உறவுக்கிட்ட மட்டும் கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி நடந்துக்காங்க. பிள்ளைகளுடன் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தான் இப்போ உங்களுக்கு இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வியாபார நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் பயணம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது. போட்டிகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். இதனால் வரையிலும் போட்டிகள் நிறைய இருந்திருக்கும். இப்போ போட்டிகள் வந்து படிப்படியாக குறைந்து உங்களுடைய வியாபாரத்தில் விரிவுபடுத்துவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தினதுனால நல்ல ஒரு புதிய ஆர்டர்லாம் பெறுவதில் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. சரி, எந்த வேலையை முதல்ல செய்யறது, எந்த வேலையை பின்னாடி செய்யறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் ஒரு சிலருக்கெல்லாம் வரலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையான பேச்சால் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. பழைய வாகனத்தை வாங்கி விற்றுட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் ஒரு சிலருக்கு அமையும். எந்த ஒரு காரியத்திலையும் சரியான முடிவு எடுக்க முடியாத ஒரு தடுமாற்றம் இப்போ உங்களுக்கு இருக்குது. மற்றவர்களின் கருத்துக்களை ஏற்று கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு. நீங்கள் மற்றவர்களுடைய கருத்துக்களை ஏற்காதனால சின்ன சின்ன பகைகளும் சின்ன சின்ன த பிரச்சனைகளும் இடையூறுகளும் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு வழி பிறக்கும்.
எல்லா இடத்துலையும் நீங்கள் துணிச்சலாக செயல்படுறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. எதிர்ப்புகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள்லாம் ஓரளவுக்கு கட்டுக்கு வரும், கட்டுக்குள்ளே வரும். அதே மாதிரி இதுனா வரைக்கும் நிறைய கடனெல்லாம் வாங்கியிருப்பீங்க. அந்த கடனெல்லாம் அடைபடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. புதிய ஆர்டர்கள்லாம் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நிறைய உங்களுக்கு சாதகமான பலன் அனைத்துமே கிடைக்க போகுது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு. வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த அலைச்சல் மூலியமாகவும் உங்களுக்கு புதிதாக ஒரு ஆர்டர் கிடைக்க போகுது. அரசியலில் இருக்கவங்க கோபமாக பேசுவதெல்லாம் கொஞ்சம் குறைத்துட்டு நிதானமாக பேசி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய தொண்டர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மேல் மட்டத்தில் உள்ளவங்கக்கிட்ட வாக்குவாதங்கள்லாம் கொஞ்சம் தவிருங்க. அதே மாதிரி கவனமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு கொஞ்சம் க பாடங்களை கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய மதிப்பெண் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மாணவர்கள் கொஞ்சம் ஆசிரியரோட பேச்சு கேட்டு அதன் பிரகாரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதேமாதிரி உங்களுடைய பெற்றோர்கிட்டையும் ஒரு சில ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் படிங்க. நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். கடகராசியில் பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நினைத்ததை நினைத்தபடி முடிக்கக்கூடிய மாதமாக தான் இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களுமே அமைந்திருக்கு. பண வசதி ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். தெய்வ சிந்தனை உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. ஆன்மீக கோவிலுக்கு எங்கேயாவது சென்று வருவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளும் உங்களுடைய உறவுகளுக்கிடையே இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் உங்களை தேடி வரப்போகுது. மேலும் இடமாற்றம் இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கிடைக்கலாம். எதிர்பாராத திடீர் செலவுகளும் ஏற்படும். கவனமாக இருங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையுங்க. எதிராக வரையிலும் நீங்கள் நிறைய இடத்துல போய் வரன் பார்த்துட்டு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த டைமில் நீங்கள் வரன் தேடிங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடகராசியில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் திடீர்னு செலவெல்லாம் ஏற்படலாம். எதிர்பாராத லாபம் குறைய ஆரம்பிக்கும். புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாக நீங்கள் அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு கடுமையாக உழைத்தீங்க அப்படின்னாவே நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய உழைப்புக்கு நிச்சயமாக எப்பவுமே வெற்றி கிடைக்குங்க. கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, இந்த மாதம் குடும்பத்தில் அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனை வரலாம். கவனமாக இருங்க.
உங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகலாம். கணவன் மனைவியிடையே மனம் விட்டு பேசுவது உங்களுக்கு நன்மையை தரும். பிள்ளைகளிடம் பேசும்போது கவனமாக பேசுறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு அருகில் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயம் இருந்ததுன்னா அந்த அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வெள்ளிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளும் மன நிம்மதியும் கிடைக்கும். உங்களுடைய காரியத்தில் உங்களுக்கு அனுகூலமான பதில் கிடைக்கும். அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா ஞாயிறு திங்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமையாக அமைந்திருக்கு. சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா ஜூலை இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். அதிர்ஷ்டமான தினங்கள் ஜூலை பதினேழு பதினெட்டாம் தேதி வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.